முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். நம்முடைய மனதுடைய இந்த கவலையை சக மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய அறியாமை. இந்த கவலையை விட்டுட்டாலே நம்ம வாழ்க்கை நிம்மதியாயிரும். நம்முடைய கண்ணீர் துளியை சக மனிதன் புரிந்து கொள்ளலாம், நம்முடைய வார்த்தையுடைய அந்த வலியை பிற மனிதன் புரிந்து கொள்ளலாம். ஆனால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த கவலையை பிற மனிதனிடத்தில் வெளிப்படுத்தி ஒருபோதும் அவனை புரிய வைக்க முடியாது. யாரிடத்தில் வெளிப்படுத்தினால் புரியும்? யார் இந்த இதயத்தை படைத்தானோ அவன் ஒருவன் தான் இந்த இதயம் சுமக்கக்கூடிய வலியை, கவலையை உணர முடியும். நபி யாக்கூப் அதனால்தான் அந்த கவலையை பற்றி மனிதர்கள் அவரிடத்திலே வந்து பேசும்போது, அவர் உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வேதனையை பற்றி பேசும்போது அவர் யாரிடத்திலும் அதை வெளிப்படுத்தவில்லை. அவர் சொன்னார் ஒரே வார்த்தை,
قال إنما أشكو بثي وحزني إلى الله.